ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி டேஸ்ட்டான கோசும் பருப்பும் கூட்டு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கிறலாம். அதுக்கு வந்து நான் அந்த டம்ளரில் வந்து ஒன்றரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். துவரம் பருப்பு ரெண்டு பங்கு, சிறு பருப்பும் கடலைப்பருப்பும் ஒரு பங்கு. இது கடலைப்பருப்பு அரை டம்ளர், அப்புறம் சிறு பருப்பு அரை டம்ளர். இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ உள்ள பருப்பில் வந்து நிறைய குப்பைங்கெல்லாம் தூசிலாம் கிடக்கு. அதனால் ரெண்டு முறை ரெண்டாவது முறை தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியை கழுவிட்டு ஊற்றிட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நான் வந்து முக்கால் கிலோ கோஸ் வச்சுருக்கேன். இந்த கோஸை வந்து இதில் போட்டுக்கிறலாம். இப்போ வந்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறலாம். இப்போ வந்து நான் ஒரு இருபது சாம்பார் வெங்காயம், பத்து பல் பூண்டு காம்போடு சேர்த்து கொத்தமல்லி வெட்டி வச்சுருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் நாலு மீடியம் சைஸ் தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டுக்கிறலாம். சாம்பார் வெங்காயம் எந்த அளவுக்கு போடுறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நாலு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். எடுத்து இப்போ வந்து வெந்துருச்சு பாருங்கள். மேலாப்பில் இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டுறலாம். இப்போ மொத்தமாக கிண்டிக்கிறலாம். சூப்பராக வெந்து போச்சு. இது கோசுன்ற அடையாளமே இல்லாமல் போச்சு. இப்போ வந்து தாளிச்சுக்கிறலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, வெந்தயம், சீரகம். சீரகம் நல்லா வாசனையாக இருக்கும். போட்டு வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை பொடி பொடியாக நறுக்கி போட்டு க வதங்க உப்பு போட்டு நல்லா வதங்கின பிறகு இந்த கோசு பருப்பு கூட்டு அதில் ஊற்றி நல்லா கிண்டிட்டு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கறலாம். இப்போ ஒரு சுற்று குறைஞ்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். பாய்.